வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
தூக்கம் பிரச்சனைன்றது ஒரு ஒருத்தருக்கும் இன்னைக்கு இருக்கு. சிறு குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ என்னென்ன பண்ணுனா ஒருத்தருக்கு நல்ல தூக்கத்தை வரவழைத்து கொள்ள முடியும்?
Wonderful question. ஏன்னா இந்த தூக்கத்துக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றவங்க தான் ரொம்ப அதிகம். ஒவ்வொரு வீட்லயுமே தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி எல்லா ஏஜ் குரூப்லயும் இருக்கிறாங்க என்கிட்ட வரவங்க. இப்ப ஸ்லீப்க்கு தனியா ஸ்லீப் டாக்டர்ஸ்னே வந்துட்டாங்க அப்ராட்ல, இங்க நம்ம ஊர்லயும் இருக்கிறாங்க, படிப்படியா வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்லீப் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா ஸ்லீப் சாஸ்திரான்னு நான் சொல்வேன். நம்ம சாஸ்திரத்துல நம்மளை எப்படி தூங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா நைட் எட்டு ஒன்பது மணி ஆனோடனே விளக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு, எலக்ட்ரிசிட்டி வர்றதுக்கு முன்னாடி சொல்றேன், எல்லா பிரச்சனையும் நமக்கு எலக்ட்ரிசிட்டி வந்த அப்புறம் தான் ஆச்சு. ஏன்னா லைட்டை போட்டு விட்டு நைட்டெல்லாம் விடிய விடிய உட்காந்துருப்போம். பட் லைட் இல்லாத சமயம் பாத்தீங்கன்னா பொழுது சாஞ்ச அப்புறமா ஏழு மணிக்கு, என் தாத்தா காலத்துலலாம் சொல்றேன், ஏழு மணி ஆன அப்புறமா படிப்படியா அப்படியே நம்மளோட வேலைகள்லாம் குறைச்சிட்டு எல்லாம் ஒரு எட்டு மணிக்கு படுத்துருவாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நான் அவங்களை எட்டு மணிக்கு படுக்க சொன்னா நீங்க என்ன திட்டுவீங்க. ஸோ இந்த ஸ்லீப் ஹைஜீன்ன்றது ரொம்ப கஷ்டமான சிக்கலான விஷயங்கள் இல்லை, ரொம்ப ஈஸியா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் அதுல என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்லீப் டைம் அப்படின்னு ஒன்று நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். Between nine and ten P M அப்படின்னு நீங்க அதை டிசைட் பண்ணிக்கணும். Number one. Number two, தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க டின்னர் டைமை நீங்க முடிச்சிடணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஜஸ்ட் சாப்பிட்ட உடனே போய் படுத்துறதுன்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க சாப்பிட்டு போய் படுத்த உடனே என்ன ஆயிடும்னா நீங்க படுத்துருவீங்க, ஆனா உங்க பிரெயின் வந்து ஒரு பக்கம் உங்களோட நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டை வந்து உங்க ஜீரண மண்டலம் செரிக்கணும் இல்லைங்களா, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வேலை பண்ணிட்டே இருக்கும். உங்களுக்கு அது செட்டில் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு டீப் ஸ்லீப் சைக்கிள்ல நீங்க போக மாட்டீங்க. அதனால நீங்க படுத்தா கூட உங்களுக்கு டீப் ஸ்லீப் சைக்கிள் வராது. அதனால தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க டின்னரை முடிச்சிடணும். தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட ஸ்கிரீன் டைமை டோட்டலா கட் ஆஃப் பண்ணணும். போனா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், ஸ்கிரீன் டைமை நீங்க ஒன் ஹவருக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணணும். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயோ இல்ல உங்க குழந்தைங்க கிட்டேயோ ஒரு கதை சொல்லிட்டு தூங்குறது, இது மாதிரியான ஒரு இன்ட்ராக்ஷனோட நீங்க உங்களோட தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த டைமை நீங்க செலவு பண்ணீங்கன்னா உங்க தூக்கம் ரொம்ப நல்லா வர்றதா உங்களுக்கு ஆராய்ச்சிகள் சொல்றது. தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடில இருந்து மியூசிக் கேட்கலாம். அதாவது காமிங் மியூசிக், ஜென்டிலா நீங்க தூங்கக்கூடிய ரிலாக்ஸிங் மியூசிக், இல்லைன்னா நம்ம பாரம்பரியத்துல இந்த லலிதா சஹஸ்ரநாமம் இது மாதிரியான விஷயங்கள் கேட்கறதெல்லாம் ஒரு ஹேபிட்டா நீங்க வந்து மிடில் ஏஜ்ல இருந்தே கொண்டு வரணும். அப்போ உங்களுக்கு அந்த பிரெயினுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா வந்து நான் சொல்லல, இப்ப ரீசெண்டா ஒரு நியூராலஜிஸ்ட் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான நம்மளோட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும் போது அந்த பிரெயின்ல இருக்கக்கூடிய வேவ்ஸ் அதை அவங்க கண்காணிச்சிருக்காங்க. ஸோ அந்த நைட் தூங்குவதுக்கு முன்னாடி நீங்க ட்ரெடிஷ்னலா இந்த லலிதா சஹஸ்ரநாமம் கேட்டுட்டே தூங்குற மாதிரியோ இல்ல ரிலாக்ஸிங் மியூசிக், காமிங் மியூசிக், நீங்க பிடிச்ச மியூசிக், சோக மியூசிக் கேட்கக்கூடாது, பட் காமிங் ரிலாக்ஸிங் மியூசிக் நீங்க தாராளமா கேட்கலாம். தூங்குறதுக்கு ஜஸ்ட் முன்னாடி ஒரு ஒரு tumbler two hundred M L water நீங்க குடிச்சிட்டு படுத்துக்கலாம். அதே மாதிரி தூங்கும்போது மிடில் ஏஜ்ல இருந்து நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு சொல்றது என்னன்னா, பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, ஒரு நல்ல பில்லோ, ஒரு தலையணைய நீங்க ஒரு கழிச்சி படுக்கும்போது ரெண்டு காலுக்கு நடுவுல வச்சு நீங்க படுக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா வயசு ஆக ஆக after sixties spinal canal stenosis அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இப்போ சமீபத்துல பாக்குறது உண்டு. இந்த ஸ்பைனல் கெனல் ஸ்டினோசிஸ் அப்படின்றது தடுக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த ஒரு பில்லோவை ரெண்டு காலுக்கு நடுவுல வச்சுட்டு படுத்தா, யூஸ்வலா இந்த பிரெக்னன்சி பில்லோ கூட ஒன்று இருக்கு, பெருசா ஒரு பிரெக்னன்சி பில்லோன்னு, அது மாதிரி இருந்தாலும் ஓகே. பட் ரெண்டு காலுக்கு நடுவுல நீங்க வச்சு படுக்கும்போது உங்க ஆர்த்தோபெடிஷியன் உங்களை பாராட்டுவாரு நீங்க அப்படி படுத்தீங்கன்னா. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மிடில் ஏஜ்ல இருந்தே நீங்க படுக்கும்போது வயசாகி ஆஃப்டர் சிக்ஸ்டீஸ் வரக்கூடிய ஸ்பைனல் கெனல் ஸ்டினோசிஸ் வராம தடுக்கப்படுறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ ஏஜ் ஆக ஆக எவ்ரி டென் இயர்ஸ் உங்களோட நியூரோமஸ்குலோஸ்கெலிட்டல் சிஸ்டம் மாறிட்டே இருக்கும். அது மாதிரி மாறும்போது இந்த ஸ்பைனல் கெனல் ஸ்டினோசிஸ் அது வர்றதுக்கான ஆரம்பம் வந்து ஃபார்ட்டிஸ்ல நடக்குது. அதனால ஒரு pillow in between your leg நீங்க வச்சுக்கணும். அதே மாதிரி ஸ்னோரிங் இருந்ததுன்னா டாக்டரை பார்த்து நீங்க செக் பண்ணணும். ஸ்னோரிங் வந்து உள்ளுக்குள்ள உடல் பருமன்னால வரலாம், இல்லைன்னா உங்களோட கழுத்து பொசிஷன் சரியா இல்லை, உங்க தலையணை சரியா இல்லை, இல்லை உங்க பெட்டு சரியா இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த கொரட்டை விடுற அந்த பழக்கம் வரலாம். ஸோ எதனால உங்களுக்கு கொரட்டை இருக்குன்றது உங்க டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற கரெக்டிவ் மெஷர்ஸ் பண்ணும்போது உங்க கொரட்டையும் கம்மியாயிடும். அதே மாதிரி நீங்க தூங்குற அந்த ரூம் வந்து வெளியில இருக்கிற டெம்பரேச்சரை விட ஒரு ஒன் டிகிரி கம்மியா இருக்கிற ஒரு கூலான ஒரு ரூம்ல நீங்க படுக்கணும். அதே மாதிரி நீங்க படுக்கிற மேட்ரஸ், பில்லோ இதெல்லாம் உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி தோதுப்பட்டு வருதா அப்படின்றது வந்து நீங்க செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்க தூங்குற ரூமோட அந்த லைட்டும் வந்து டிம் லைட்டா நீங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்றது சயின்ஸ் சொல்லுது. இப்பெல்லாம் நான் வந்து எதுக்கு எடுத்தாலும் யங்கர் ஜென்ரேஷனை சொல்றாங்கன்னு கோவம் வருது. என்ன கேட்டீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் நிறைய பேர் இப்போ போனும் கையுமா தான் தூங்குறாங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஃபோன் அப்படின்னு சொன்னும் போது ஃபோன் வந்து உங்க தலையணை கிட்டயோ இல்லைன்னா உங்களோட தலை மாட்டுல ஒரு ரெண்டு அடிக்கு கம்மியா வச்சுக்க கூடாது. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா அட்லீஸ்ட் ஒரு six feet away from your head end, உங்க தலைமாட்டுல இருந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு அடி அது தள்ளி நீங்க போனை வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வைஃபை உங்க ரூம்ல அந்த வைஃபை ரவுட்டர் இருக்குன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு நீங்க தூங்கும் போது உங்களோட ஸ்லீப் வந்து இன்னும் பெட்டரா இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்லாம் உங்க ஸ்லீப் வேவோட சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணி உங்களை நீங்க தூங்கணும்னு நினைச்சா கூட உங்களுக்கு அந்த ரிப்பேர் நடக்காம அந்த டீப் ஸ்லீப் சைக்கிள் போகாம உங்களை தடுக்கிறதா அந்த சயின்ஸ் சொல்லுது.
இரவு தூக்கம் நமக்கு நல்லா வர்றதுக்கு சில வகையான உணவு பழக்க வழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டா நம்மளோட இரவு தூக்கம் நல்லா வரும் அப்படின்றத பற்றியும், உலக அளவுல இன்றைக்கு சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்துல இருக்கக்கூடிய சில வகையான ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் பத்தியும் பெரிய ஆராய்ச்சிகள் பல யூனிவர்சிட்டிஸ்ல மேலை நாடுகள்ல நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த மூலிகையை பற்றியும், அலோபதியில நம்ம மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்போம் தூக்கம் நல்லா சீரமையறதுக்கு. அந்த மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸ் பற்றியும் நம்ம வேற ஒரு காணொலியில நம்ம பார்க்கலாம்.
ஸோ தூக்கம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பத்தி பார்த்தோம். உங்களுக்கு தூங்குறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.